அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். கடந்த சனிக்கிழமை இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல்களின் போது சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க விமானங்களுக்கு தங்கள் வான்வெளியை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க மறுத்துவிட்டார்கள் என்ற செய்தி ஏற்கனவே வெளியாக இருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு விரைவில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் விரைவில் ஈரானில் முக்கிய இலக்குகள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தலாம் என்ற எதிர்பார்ப்பும் தற்பொழுது எழுந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் சவுதி அரேபியா ஈரான் இஸ்ரேல் இடையே ஒரு மோதல் ஏற்பட்டால் அமெரிக்காவினுடைய போர் விமானங்களோ இஸ்ரேல் போர் விமானங்களோ தங்களுடைய வான்பரப்பில் பறப்பதற்கும் அல்லது ஈரானுக்குள் சென்று தாக்குதல் நடத்துவதற்கு தமது வான்வெளியை பயன்படுத்துவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்கள். சவுதி அரேபியா ஐக்கிய அரபு எமிரகத்தின் உடைய இந்த முடிவுகள் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி அளித்திருப்பதுடன் மத்திய கிழக்கில் ஈரானை எதிர்ப்பதற்கு அல்லது ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு தளமமைத்து கொடுப்பதற்கு பலரும் அஞ்சும் நிலையை தற்பொழுது ஏற்படுத்தியிருப்பது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் வடக்கு இஸ்ரேலுக்குள் கிஸ்புல்லா நடத்திய மிக கடுமையான ஏவுகணை ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் 14 பேர் வரை படுகாயப்படுத்தப்பட்டார்கள். இதில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருந்தது என்ற செய்திகளை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் கிஸ்புல்லா நடத்திய இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவம் தங்கியிருந்த கட்டிடம் பாரிய சேதத்துக்குள்ளானது எனவும் கட்டிடத்தை துளைத்து கொண்டு சென்ற ட்ரோன் விமானம் ஒன்று இந்த சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதான செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆரம்பத்தில் இது ஒரு ஏவுகணை தாக்குதலால் நடைபெற்றது என கூறப்பட்டாலும் கூட தற்போது வெளியாகிய பிந்தைய செய்திகளின்படி இது ஒரு புதிய வகை ட்ரோன் தாக்குதல் எனவும் இந்த தற்கொலை ட்ரோன்கள் இதுவரை ஹமாஸோ ஹிஸ்புல்லாவோ ஏன் ஈரான் இராணுவமோ கூட பயன்படுத்தாத புதிய வகை ட்ரோன் என போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த ட்ரோன்கள் இஸ்ரேலுக்குள் பறந்து வந்தபோது வான் பாதுகாப்பு சாதனங்களும் இயங்கவில்லை, ராடார்களின் கண்ணிலும் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும் வான் பாதுகாப்பு சாதனங்கள் ராடார்களை ஒரே நேரத்தில் ஏமாற்றிவிட்டு இந்த ட்ரோன்கள் உள்ளே நுழைந்திருப்பதும் பயங்கரமான சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதும் இது ஒரு புதிய வகை நவீன ட்ரோன் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றது. இந்த ட்ரோன்கள் ஈரானில் தயாரிக்கப்பட்டு கிஸ்புல்லாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதா அல்லது கிஸ்புல்லா நேரடியாக தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களா என்ற விவரங்கள் இதுவரை வெளியாகாத சூழ்நிலையில் வான் பாதுகாப்பு சாதனங்களால் கண்டுபிடிக்க முடியாத ரேடரின் கண்ணுக்கு சிக்காத இந்த புதிய வகை ட்ரோன்கள் அடுத்து வரும் போர்க்கள முனைகளில் மிக பெரிய பாதிப்புகளை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தலாம் என்று நம்பப்படுகின்றது. ஒருவேளை ஈரான் புதிய வகை ட்ரோன்களை உருவாக்கி அவற்றை பரிசோதனை செய்து பார்ப்பதற்காக நேரடியாக களமுனையில் பரீட்சிக்க கிஸ்புல்லாவுக்கு அனுப்பி இருக்கலாம் என்றும், இந்த சோதனை வெற்றிகரமாக அமைந்திருப்பதால் அதிகளவு ட்ரோன்களை ஈரான் இனி களமிறக்கலாம் என்ற அச்சமும் இஸ்ரேல் மற்றும் நட்பு நாடுகளுக்கு எழுந்துள்ளது. டெக் 37 பீரங்கி கண்டறிதல் ரேடாரை இலக்காக கொண்டு எரிகணைகள் மற்றும் எரிகணை தாக்குதல்களை கடந்து கிஸ்புல்லா நடத்தியிருக்கக்கூடிய கடுமையான ATGMS ஏவுகணை தாக்குதலால் மெரோன் படைத்தளத்தில் மிக கடுமையான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக பீரங்கி நிலைகள் மற்றும் மெரோன் விமானப்படை தளத்தின் மீது நடத்தப்பட்ட துல்லிய தாக்குதலில் இந்த சேதம் பாரியளவில் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்பட்டிருப்பதான செய்திகளை கிஸ்புல்லா மட்டுமல்ல சுயாதீன ஊடகங்களும் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். ஈரானின் அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டிருப்பதாக பலரும் செய்திகள் ஊகங்களை வெளியிட்டு வரும் இந்த சூழ்நிலையில் ஈரானிய இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய பிந்தைய செய்திக்குறிப்பில் ஈரானின் அணுசக்தி மையங்கள் முற்றிலும் பாதுகாப்பானவை, எங்கள் அணுசக்தி மையங்களை குறிவைத்து எந்த ஒரு இஸ்ரேலிய தாக்குதல் அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள எங்களுடைய இராணுவம் தயார் நிலையில் இருக்கின்றோம். இஸ்ரேல் ஒருவேளை எங்கள் அணுசக்தி இலக்குகளை குறிவைத்தால் அதற்கு நாங்கள் கொடுக்கும் பதிலடி இஸ்ரேல் இதுவரை நினைத்து பார்க்க முடியாத பதிலடியாக இருக்கும் என்றும், இதுவரை பயன்படுத்தாத ஆயுதங்களை கொண்டு இஸ்ரேல் இராணுவத்திற்கு நாங்கள் பதிலளிப்போம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய அணு உலைகள், அணுசக்தி மையங்கள், அணு தொடர்பான ஆராய்ச்சி நிலையங்கள் அத்தனை விவரங்களையும் தாம் பெற்றிருப்பதாக ஈரான் இன்றைய தினம் அறிவித்துள்ளார்கள். காசாவிலிருந்து ஹமாஸ், இஸ்லாமிய ஜிகாத், அல் அக்ஸா படையணி இணைந்து நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் கடற்படை ஜிகிம் தளம் ராக்கெட்டுகளால் பெருமளவு தாக்கப்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. ஹமாஸினுடைய சிறப்பு கமாண்டோக்கள் நடத்திய இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் கடற்படை தளத்திற்கு பாரியளவான பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகியுள்ளது. கத்தாரினுடைய பிரதம மந்திரி ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜாசிம் அல்தானி வளைகுடா நாடு மத்தியஸ்தத்தில் அதன் பங்கை மறுபரிசீலனை செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். சில சக்திகள் தங்களுடைய குறுகிய அரசியல் நலனுக்காக எமது மத்தியஸ்தத்தை பயன்படுத்துகின்றார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். கத்தார் ஹமாஸுக்கு ஆதரவாக இருப்பதாக ஒரு அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் அண்மையில் குறிப்பிட்டார். அதேபோல இஸ்ரேலின் போர் அமைச்சரவையில் இருக்கும் ஒரு சில அமைச்சர்கள் கூட கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஹமாஸின் மீது செல்வாக்கை பயன்படுத்த கத்தார் முயலவில்லை எனவும் ஹமாஸுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையே அவர்கள் இந்த பேச்சுவார்த்தை மேசையில் காண்பிக்கின்றார்கள் என்றும் கூறிய நிலையில் சிலரின் சுயநலமான விஷமத்தனமான பேச்சுக்களினால் ஹமாஸ் இஸ்ரேல் தரப்புகளுக்கிடையில் முக்கியமான மத்தியஸ்தராக செயற்படும் கத்தார் தன்னுடைய வகிபாகத்தை விட்டு விலக உள்ளதான அறிவிப்பை கத்தார் தற்போது வெளியிட்டுள்ளமை மத்திய கிழக்கில் இறுதி நம்பிக்கையாக உள்ள சமாதான முன்னெடுப்புகளும் தகர்க்கப்பட்டு விடுமா என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவை இன்றைய நாளில் வெளியாக இருக்கும் பிரதான முதன்மை செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.